வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Evening time, மணி இப்போ கிட்டத்தட்ட 5 ஆக போகுது. காலைல ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். எங்கன்னா சென்ட் தாமஸ் மவுண்டில் ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோம். சின்ன சின்ன பசங்க, ஒரு 1வது படிக்கிறதுலேருந்து 10th படிக்கிற பசங்க இருக்கிற ஒரு ஆர்ஃபனேஜ் அது. அம்மா அப்பா இல்லாத பசங்க, அம்மா இருந்து அப்பா இல்லாத பசங்க, அப்பா இருந்து அம்மா இல்லாத பசங்க அந்த ஆர்ஃபனேஜ் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு சாப்பாடெல்லாம் போட்டு ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி நான், நம்ம சிம்பு மதன், அஜய் செந்தில் மாஸ்டர் நிறைய பேர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ண நல்லா சிறப்பாக பண்ணிவிட்டு வந்துட்டேன். வந்துட்டு நான் 3-4 மணிக்கு வந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்துருந்தேன். இப்போ இன்னொரு ப்ரோக்ராம் வந்து போரூர் தாண்டி ஆவடி கிட்ட ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அங்கே போகிறேன். அது முடிச்சுட்டு வரணும். அது முடிச்சுட்டு இன்னொரு ப்ரோக்ராம் இருக்குது, போக முடியுமா போக முடியாத தெரில. அதான் கிளம்பிட்டேன், டயர்டாக தான் இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி சண்டே ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா ப்ரோக்ராம் வரப்போ தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதான் அந்த ப்ரோக்ராமுக்கு பேமெண்ட் ஒன்றும் கிடையாது. காலையில் நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன். அது நடிகர் சிந்து இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சார்பாக பண்ணது. நிறைய பசங்களுக்கு வந்து பிரிஞ்சியும் சிக்கன் கிரேவியும் கொடுத்தோம். இப்போ போகிறது வந்து ஒரு கோயில் ப்ரோக்ராம், இதுக்கு பேமெண்ட் இருக்கும். அதான் போகிறேன். வாங்க கூடயே போகலாம், நம்ம கூட நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள், போகலாம் வாங்க. ஓகே, போரூர் டோல்கேட் வந்து நின்ட்டேன். நம்ம சிம்பு மதம் வந்திருக்காரு. நானும் சிம்பு மதன் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் ஆவடியில் ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு மறுபடியும் ஆவடியிலேருந்து தாம்பரம் போனோம். தாம்பரத்தில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இப்போ 2 ப்ரோக்ராம் இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் போனோம், கொஞ்சம் டிராஃபிக் ஆகிடுச்சு. சிம்பு மதன் வந்துன்னு இருக்காரு. வந்தோன்னே ஆவடிக்கு போனோம். அது ஒரு ப்ரோக்ராம், தாம்பரத்தில் ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 90 கிலோமீட்டர் ஆகிடும். இங்கேருந்து 80 கிலோமீட்டர் ஆகிடும். என்ன டோல்கேட். இன்றைக்கி சண்டேன்றதால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இல்லாட்டி இந்த இடத்துலலாம் இருக்கும் பாருங்கள், கூட்டம் பயங்கரமாக இருக்கும். இப்போ நான் இந்த ஹைவேஸ்லேயே போயிட்டு ஆவடிக்கு போகணும். ஒரே தேடிக்கிட்டு எப்படியோ சுற்றி வந்தாச்சு கோயிலுக்கு. இங்கே தான் கோயில், பக்கத்தில் ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இப்போ நம்ம தாம்பரம் போகணும். தாம்பரம் எப்படி போகிறதுன்னு தெரியல. அது எத்தனை மணி ப்ரோக்ராம்? மணி இங்கே 7 ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாம்.
இது முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு டான்ஸ் ரெண்டு பண்ணிவிட்டு, ஆக்சுவலாக நம்மளை இங்கே கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. மதன் வந்துட்டார். சொல் மதன், என்ன விஷயம்ட்டு.
வணக்கம் வணக்கம் மக்களே. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலயம் 9ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இங்கே வந்து ப்ரோக்ராம் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஆருயிர் நண்பர் மெட்ராஸ் பசங்க டீமோட ஹெட்டு ஏமு மாஸ்டர் அவர்களும் அவங்க டீம் வந்து களமிறங்கி கலக்கிறாங்க.
விஜய்
அவர் விஜய் டிவிலையும் நிறைய கலக்கலக்குன்னு கலக்கியிருக்காரு. அவங்க டீம் டான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் வந்து சிறப்பு விருந்தினர்களாக கலந்துக்கிட்டு நிகழ்ச்சியை வேறு லெவலில் கலக்க போகிறோம். இதை முடிச்சு ஸ்ட்ரைட்டாக தாம்பரம் போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டோனி ராக் அவர் வழங்கக்கூடிய அற்புதமான கலை நிகழ்ச்சி. அங்கேயும் விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ஸ்லாம் இருக்காங்க. எல்லாத்துலேயும் டிஆர் அண்ணாவும் நானும் வந்து கலந்துக்கிறோம். அண்ணன் இன்றைக்கி என் கூட வந்தது பெருமையாக இருக்குது எனக்கு. நான் சொன்ன உடனே எனக்காக வந்துட்டார். அதுதாங்க காசு பணம்லாம் வேஸ்ட்டு, அன்பு மட்டும்தான் எனக்கு பெஸ்ட்டு அப்படின்னு டிஆர் அண்ணாவை பார்த்து எல்லாருமே
நம்மளை கூப்பிட்டாங்க, முடியாதுன்னு சொல்ல முடியாது, போய் கண்டிப்பாக கலந்தே ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ ப்ரோக்ராம் முடிச்சு தாம்பரம் போகணும். அதான் யோசனை பண்ணிட்டு இருக்கோம். முடிச்சுட்டு போயிடலாம்.
இல்லை, ஆமாண்ணா. ஸ்டார்ட் பண்ணுறோம், கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
ஆக்சுவலாக இந்த கோயில் பேர் என்னப்பா? வரசக்தி
ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலயம்.
வரசக்தி விநாயகர் ஆலயம். இது ஆவடியா? திருமலாவிலேருந்து உள்ளே வருது. சரி, ஓகே ஓகே, பார்க்கலாம். இந்த ப்ரோக்ராம் நடக்கிற ஊர் ஏதோ குக்கிராமம் மாதிரி இருக்குது பாருங்கள். ஏதோ ஒரு ஊர் ரொம்ப தொலை உள்ள டெப்த்து ரொம்ப உள்ள வந்திருக்கோம். ஸ்டேஜ் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்டீரியர் கிட்டத்தட்ட திருமலாவிலேருந்து ஆவடி சொல்கிறாங்க. எங்கேயோ போயிட்டு எங்கெங்கேயோ சுற்றின்னு வந்தாங்க. ரொம்ப நேரம் ஆச்சு. கடைசியில் வந்துட்டோம், ஒரு வழியாக வந்துட்டேன். இப்போ இங்கே ஒரு டான்ஸ், ரெண்டு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு இங்கேருந்து இப்போ தாம்பரத்துக்கு போனோம். அது ஏதோ ஃபோர் லாங் ரோடு சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து போனால் ஹைவேஸில் போனால் அது ஒரு 1 ஹவர் காமிக்குது, 60-70 கிலோமீட்டர் காமிக்குது. இதை முடிச்சுட்டு அங்கே போனோம். ஊர் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக ஃபுல்லாக இப்படி தான் காமிக்குது.
உங்கள் விஜய் டிவி புகழ் மெட்ராஸ் பசங்க டீம் களமிறங்கும் ஒரு அற்புதமான வெரைட்டி நிகழ்ச்சி, நடன நிகழ்ச்சி, பல்சுவை நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து மக்களையும் வருக என்று இருக்கிற மேடை அருகாமையில் வருக என அழைக்கிறோம். வாருங்கள்.
ஒரு பாட்டு முடிஞ்சிருக்கு, இப்போ இன்னொரு பாட்டு இருக்கு. டைம் எனக்கு தாம்பரம் வரைக்கும். இது ஒரு வெரைட்டி டான்ஸ்ல இது ஒரு இது இவர் தான் பிரகாஷ் தான் போடுறாரு வெரைட்டி டான்ஸ். ஜோடி அண்ணா இவங்க தான். பேர் என்னம்மா? ராஜி. செம்மையா பண்ணாங்க, எல்லாம் பாராட்டினாங்க ராஜியை. Thank you.
ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களோட இணைஞ்சு ஒரு நாள் டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ், யாரும் போகக்கூடாது, யாரும் போக சும்மா நான் லைட்டாக ஆடுவேன், என் கூட சேர்ந்து. ரெடிங்களா? போயிடலாமா? ஸோ டைம் இல்லை. இதோ உங்களுக்காக ஒரு அற்புதமான சாங்கு. ரெடியாம்மா? ஜாலியாக ஆடல எல்லாருமே.
ரொம்ப ஓரம் போயிடாதீங்க எல்லாருமே கொஞ்சம். நம்ம நடிகர் திலகம் சிவாஜி சார்.
நல்லா இருக்கீங்களா?
அந்த சௌக்கியமா அப்பா சௌக்கியமா எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கை வீசப்பா கை வீசு, கடைக்கு போலாம் கை வீசுன்னு கூட்டு போறீங்களே, அதை நான் இன்னும் மறக்க என்ன? ஆமா, எல்லாருமே இதே மாதிரி சந்தோஷமான சொல்லி எல்லா வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வரட்டுமா? நன்றி. சொல்லி கொடுங்க அப்பா, இது நம்ம குடும்பம் இல்லையா? நம்ம குடும்பத்துக்காக நாம கை தட்டாம வேற யாருங்க கை தட்டுவா? நான் கை தட்டல கேட்டு வாங்குறவல்ல, தானா வரும் அது. ஆனா கடைசி ஒரு விஷயம் சொல்றேன், நம்ம குழுவினருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நன்றி, இசை குழுவினருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் மக்களே, என்னையா காசு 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 ஐயா, கோடி கோடியா சேர்த்து வச்சு என்னையா கொண்டு போற? இருக்கிற வரைக்கும் அன்பான மணி கிடையாது ஐயா. பசின்னு வரும்போது ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டீங்க மக்களே எனக்காக நீங்க. கண்டிப்பா மக்களே, காசு பணம்லாம் வேஸ்ட்.
நீ இப்படி கூட அந்த பாய்ஸ் தள்ளு.
பிரியா, பிரியா அந்த சைடு போயிடு.
அப்படி போயிடுங்கப்பா, அந்த பக்கம்.
பிரியா அந்த சைடு போ.
நீங்க தள்ளி வந்து வேணா கேட்டு வாங்கிக்கங்க.
இல்லை, அந்த இது போடு அவங்களுக்கு.
செந்தில்.
அண்ணா, இல்லை இல்லை, நீங்கள் போடுங்க, நீங்கள் போடுங்க.
ரெண்டு கை.
அண்ணா.
செந்தில், வா செந்தில்.
போடணும் போடணும்.